வணக்கம். பன்னிரண்டாம் வகுப்பு இயற்பியல் பாடமானது ஏழு, மாற்று மின்னோட்டம் ஆல்டர்னேட்டிங் கரண்ட். இந்த பாடத்தில் மாற்று திசை மின்னோட்டத்தின் பண்புகள், மின்தடை, மின்தூண்டி மற்றும் மின்தேக்கி போன்ற கூறுகளுடன் கூடிய மாற்று மின்னோட்ட சுற்றுகள், மின்னோட்டங்கள், மாற்று மின்னோட்டத்தின் பயன்கள் பற்றி படிக்கலாம். பாடம் ஏழு, மாற்று மின்னோட்டம் ஆல்டர்னேட்டிங் கரண்ட். மாற்று மின்னோட்டம் என்றால் என்ன? மின்னோட்டம் காலப்போக்கில் திசை மாறும் மின்னோட்டம். மாற்று மின்னோட்டத்தின் பண்புகள்: அலை நீளம், அதிர்வெண் வீச்சு, மின்தடை ரெசிஸ்டன்ஸ், மின்னோட்டத்தை எதிர்க்கும் திறன், மின்தூண்டி இண்டக்டன்ஸ், மின்னோட்டத்தை எதிர்க்கும் திறன், மின்தேக்கி கெப்பாசிட்டன்ஸ், மின்னழுத்த மாற்றத்தை எதிர்க்கும் திறன். மாற்று மின்னோட்ட சுற்றுகள். மின்தடை, மின்தூண்டி, மின்தேக்கி ஆகியவை மாற்று மின்னோட்ட சுற்றில் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை பற்றியது. மா மின்மாற்றி டிரான்ஸ்ஃபார்மர் மின் அழுத்தத்தை உயர்வ உயர்த்துவதற்கும் குறைப்பதற்கும் பயன்படுத்தப்படும் ஒரு சாதனம். மாற்று மின்னோட்டத்தின் பயன்கள்: மின்சாரம் உற்பத்தி, போக்குவரத்து மற்றும் வீடுகளில் மின்சாரம் வழங்குதல். முக்கியமான கருத்துகள்: உச்ச மின்னழுத்தம் பீக் வால்டேஜ், மாற்று மின்னோட்டத்தின் அதிர் அதிகபட்ச மின் அழுத்த மதிப்பு, ஆர்எம்எஸ் மின்னழுத்தம் ரூட் மீன் ஸ்கொயர் வால்டேஜ், மாற்று மின்னோட்டத்தின் செயல்திறன் மிக்க மின் அழுத்தம், மின்தடை, மின்தூண்டி, மின்தேக்கி ஆகியவற்றின் பங்களிப்பு. மாற்று மின்னோட்ட சுற்றுகளில் மின்னோட்டத்தின் திசை மற்றும் மின் அழுத்தம் மாறுபடுவதால் இந்த மூன்று கூறுகளும் வெவ்வேறு விதமாக செயல்படுகின்றன. மின்மாற்றங்களின் பயன்பாடு. மின்மாற்றி மாற்றங்கள் மின்மாற்றிகள் தொலை தூரங்களில் தொலை தூரங்களுக்கு மின் சாதனத்தை கொண்டு செல்லவும், வீட்டு உபயோகத்திற்கு மின் அழுத்தத்தை மாற்றவும் பயன்படுகிறது. இந்த பாடத்தில் உள்ள அனைத்து கருத்துகளையும் நன்கு புரிந்து கொள்வது அடுத்தடுத்த பாடங்களை புரிந்து கொள்ளவும் கணக்கீடுகளை தீர்க்கவும் உதவும். நன்றி. எனது சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். எனது சேனல் சந்தாதாரராக சேரவும். நன்றி.